இந்தியா டுடே கருத்து கணிப்பு வந்தோடனே சங்கிகள், அடிமை கூட்டங்கள், தற்கூரி எல்லாம் கதறுது இப்போ. ஏன்னா பொதுவாக கருத்து கணிப்பு வந்துரும்போது யாரும் பேசிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இப்போ ம மற்ற மாநிலத்தில் எப்படியோ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசி தேர்தல்களில் ஃபுல்லாமே அந்த இந்தியா டுடே வந்து கருத்து கணிப்பும் தமிழ்நாட்டோட வெற்றியுமே சரியாக இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக எத்தனை இடம் ஜெயிப்பாங்க, நூற்றி நூ நூறு நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட இடம் ஜெயிப்பாங்கன்னாங்க. அதே மாதிரி ஜெயித்தாங்க. அதே மாதிரி நாற்பது தொகுதி திமுக கூட்டணி வெல்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க, நாற்பதுமே ஜெயித்தாங்க. இப்போ வந்து இப்போ திமுக கூட்டணி நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்கு அப்படின்னோடனே, ஏன்னா ஏற்கனவே ஒரு மூணு நாலு சதவீதத்திலே எத்தனை தொகுதி வெல்லும்ன்றது தெரியும். இப்போ அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் அப்படின்னா வெற்றி வந்து கூடுதலாக இருக்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கூட ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு ஜெயிக்கிறது ஜெயிச்சது கூட இந்த ட்ரிப்பு இருபதாயிரம் ஓட்டு முப்பதாயிரம் ஓட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சதவீதம் கூடும்போது பின்னுக்கு போயிடுவாங்க. நெருக்கி ஐம்பது சதவீதத்துக்கு நாற்பத்தஞ்சுக்கு ஐம்பதுக்கு எவ்வளோ இருக்குது. அப்போ நெருக்கி பாதிக்கு பாதி திமுக தான். மற்ற அனைத்து கட்சியும் அதுக்கு பின்னாடி தான் அந்த ஐம்பதை பிரிச்சுக்கிற ஒன்று தான், ஆளு கொஞ்சமாக அப்படி தான் இருக்குன்ற போது இன்றைக்கி கதி கலங்கி போய் இருக்குங்க. என்ன இப்படி இருக்குன்னா கருத்து கணிப்பு அவங்களுக்கு ஆதரவாக இருந்தால் இதுனா இது பண்ண பேசுவாங்க. ஆனால் அது இவங்க சரியால சொல்லுவாங்க, மற்றவங்க சொன்னால் பரவாயில்ல, இந்த டைம் எதுக்கு வெளியிட்டாங்க? அது இப்போ கடைசியாக ஜனவரியில் எடுத்திருக்காங்க. இது முன்னாடி பின்னாடி எடுத்தால் பரவாயில்ல, தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்குது. இந்த பிப்ரவரி கடைசியில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுரும். அப்படின்ற போது அங்கிட்ட அறிவிச்சிட்டானாவே அங்கே இருபத்தஞ்சி நாள் முப்பது நாளில் தேர்தலே முடிஞ்சு போயிடும். அப்படின்ற போது ரெண்டு மாதம் கூட இல்லை பொதுவில் தேர்தல் முடிகிறதுக்கே. அப்படின்ற போது இப்போ பதறுதுங்க, ஐயோ எப்படின்னா போட்டியில் கலந்துக்கிற போதே தோற்றுருவோம்னா எப்படா ஓடுறது அப்படின்னா, நீங்கள் அந்த அளவுக்கு இப்போ இன்றைக்கி அதிமுக கூட்டணி வந்து ஒன்றிணைஞ்சிட்டாங்க, பிஜேபி ஒன்று சேர்ந்துட்டாங்க. சரி, பிரித்தது யார்? பிரித்தது யார் பிரிச்சுட்டா? பிஜேபி தானே பிரிச்சிச்சு. டிடிவி தினகரனை யார் பிரித்து கொண்டு வந்தது? சசிகலா அம்மையாரை பிரித்து யார் கொண்டு வந்தது? இன்றைக்கி ஓபிஎஸ்ஸை யார் பிரித்து கொண்டு வந்தது? இன்றைக்கி ஒன்று இன்றைக்கி ஓபிஎஸ் தனியாக தான் நிற்கிறாரு பாவம். அப்படின்ற போது நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கிற போதே வெல்றதுக்குள்ள வாய்ப்புகள் இல்லை. போன டைம் எப்படியோ அந்த ஆளுங்கட்சியாக இருந்ததுனால அந்த எதை எதை செய்ய முடியாததெல்லாம் எப்படி சொல்கிறது, அந்த பத்து புள்ளி அஞ்சுன்றதெல்லாம் நடைமுறைக்கு வராதுன்றதே தெரியும். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அதை சும்மா கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிய போகுது. தேர்தல் அன்னைக்கு சாயந்தரம் அறிவிக்கிறாங்க, ஆறு மணிக்கு அறிவிக்கிறாங்கன்னா அஞ்சரை அஞ்சு மணிக்கு இவங்க சட்டமன்றத்தில் கொண்டு வராங்க. ஆளுநர் உடனே கையெழுத்து போடுறாரு. இன்றைக்கி உள்ள திட்டங்கள் மக்களுக்கான திட்டங்கள் எண்ணற்ற இதுகள்லாம் ஆளுநர் கையெழுத்தே போட மாட்டுறாரு. இந்த நீட்டுக்கெல்லாம் நம்ம எத்தனையோ ட்ரிப்பு கொண்டு நிறைவேற்றி கொண்டு இருந்தால் கூட கையெழுத்து போட மாட்டுறாரு, இங்கே மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு திரிகிறாரு. ஆனால் அன்னைக்கு அடிமை அதிமுக கொண்டு வந்தோன்னா உடனே கையெழுத்து போடுறாரு. ஏன்னா கொண்டு வந்த இப்படி தான், ஏன்னா ஓட்டுக்காண்டி அப்படின்றதுனால இப்போ அதனால தான் இந்த எழுபத்தஞ்சும் இல்லைன்னா போன டைம் கூட எழுபத்தஞ்சில் இருபத்தஞ்சு கூட ஜெயிச்சிருக்காதுங்க.
இது முழுக்க முழுக்க இது நடக்க முடியாது. இப்போ சொல்கிறாருல, இந்த ஆயிரம் ரூபா கொடுக்க உரிமை தொகை ஆயிரம் ரூபா கொடுப்போம்னது எப்படி சாத்தியம்? நாங்கள்லாம் கொரோனா டயத்துலேயே எங்களால் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறது பெரிய திட்டமாக இருந்துச்சு. மாதம் மாதம் எப்படி கொடுக்க முடியும்? ஏன்னா கொரோனா டயத்துலேயே முதலமைச்சர் வீட்டுக்குள்ளே முடங்கி போயிருக்காங்க, ஐயாயிரரூவா கொடுக்க சொன்னார். இவர் ஐயாயிரம் கொடுக்காம ஆயிரம் ரூபா தான் கொடுத்தாரு. முதலமைச்சர் வந்தோடனே ரெண்டு தவணையாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா நாலாயிரம் கொடுத்தாரு. அப்புறம் மாதம் ஆயிரம் ரூபான்னு இதெல்லாம் எப்படி சாத்தியம்னாங்க. இன்றைக்கி ஆயிரம் ரூபா கொடுத்தோன்னே இவங்க இன்றைக்கி வரமாட்டாங்கன்னு தெரியும். இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்தால் ரெண்டாயிரம் தருவோம், அது சூரொட்டி விட்டுருவாங்க. வரமாட்டோம்னு தெரியும், சீட்டு கூடுதலாக ஜெயிக்கணும்ல, நம்ம வந்தால் தானே. நமக்கு பொறுத்தவரை எம்எல்ஏக்களை ஜெயிப்போம், ஆளுங்கட்சியை வரமாட்டோம்ன்றது அவங்களுக்கும் தெரியும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுகள் இதை பார்த்து ஒன்று புரிதல் இல்லாதவங்க மக்கள் பார்த்தா, ஏ எடப்பாடி வந்தால் ரெண்டாயிரம் வந்தால் தானே கொடுப்பாரு. இன்னும் சொல்லுவாங்க, இல்லை எந்திரிச்சு நடக்க முடியாதுன்னு, நீ ஆயிரம் கொடுக்க முடியாதுன்னு. இன்றைக்கி நாங்கள் எப்படி கொடுத்துருக்கோம்னு தெரியும். நீ போகும்போது கஜானாவே தொடச்சி நக்கிட்டு வலிச்சு நக்கிக்கிட்டு தான் போனேன், ஒன்றும் இல்லாமல். ம முதலமைச்சர் வந்து இன்றைக்கி அது சரி பண்ணி அது என்னென்ன திட்டங்களை கொண்டு வருமோ மக்களுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டங்களும் கொண்டு வராரு. அதை பார்த்துட்டு இன்றைக்கி வந்துக்கிட்டு கதறிக்கிட்டு நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் நாங்கள் பாருங்கள் அப்படின்ட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா என்ன நடக்கணும்னு தெரியும்ல. நீ சொல்லலாம் ரெண்டாயிரம் இல்லை பத்தாயிரம் கூட சொல்லலாம், வந்தால் தானே சொல்லுவாங்க, இல்லை வந்தால் தானே வந்தால் தானே கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நீ வரமாட்டேன்றது தெரியும், உங்கள் கூட்டணி வராதுன்னு தெரியும். அப்படி இன்றைக்கி முழுக்க இன்றைக்கி பிஜேபியோட இன்றைக்கி போகும்போதே உங்களுக்கு தோல்வின்றது உறுதிப்படுத்தியாச்சு. இது திமுக கூட்டணியில் உள்ள ஓட்டில் உடைக்கணும்னு தான் நீங்கள் சங்கி விஜயே உள்ளே கொண்டு வந்தது. அது கிறிஸ்தவர் ஓட்டு இஸ்லாமியர் ஓட்டு, ஏன்னா பிஜேபிக்கு வராது நம்ம கூட்டணி வைக்கிறதுனால, இதை தனியாக விஜய் ஆரம்பிக்க சொல்லுங்கள், அழுத்தம் கொடுத்து பண்ண சொல்லுங்கள், நம்மளே எதுக்கிற மாதிரி எதுக்கட்டும் அவர் அப்படின்றதுனால தான் அவரை கொண்டு வந்து இன்றைக்கி வச்சுருக்கீங்க. நீங்கள் பார்க்கத்தையும் போகிறீங்க. அவர் தோற்ற முடிச்சோன்னா படத்துக்கு போயிடுவார். நீ எடப்பாடியை அடிமை எடப்பாடி, நீ அதுக்கு அங்கிட்ட அரசியல் பண்ணத்தான் போகிற, என்ன சொல்லுவைய? நீங்கள் தோத்தோன்னு என்ன சொல்லி நானே சொல்கிறேன். என்னங்க நாங்கள் இப்போ பத்து வருஷம் ஏற்கனவே அதிமுக இருந்தோம்லங்க, இப்போ திமுக வந்திருக்காங்க, நாங்கள் அடுத்தடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சொல்லுவோம், பொய்யான இதுகளை சொல்லிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுவேன். அடுத்த டைம் தோற்று ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் தோற்ற ஒரு பாடி எடப்பாடி என்ன சொல்லுவார் தெரியுமா? என்னங்க நாங்கள் பத்து வருஷம் இருந்தால் அவங்க பதினஞ்சு வருஷம் இருக்க மூணாவது டைம் ஜெயிச்சிருக்காங்க, இதெல்லாம் அரசியல் இல்லைங்க, அடுத்து நாங்கள் தாங்க வருவோம் அப்படின்ற மாதிரி. இது எப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியிலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன கொடு பேட்டி கொடுப்பாரு, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் என்ன கொடுப்பாருன்றது நீங்கள் பார்க்கத்தையும் போகிறீங்க. அப்படின்றப்ப முழுக்க முழுக்க தோல்வின்றது உறுதிப்படுத்தியாச்சு. இப்போ இதை கதறிக்கிட்டு இப்போ எதுக்குடா வந்து எல்லா ஊடகங்கள்லையும் நம்ம மோடிஜி வாங்கிட்டோம்னாரு, இந்த இந்தியா டுடேயும் வாங்கி தொலைஞ்சாதானே, அவங்க ஏன் கருத்து கணிப்பு இப்போ இப்போ எப்படி விடுறாங்கன்னு சொல்லி இப்போ பதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் நான் எங்களை பொறுத்தவரை அது இந்தியா டுடே சொன்னதுனால இல்லை, எங்கள் அவங்க சொன்னது நாற்பத்தஞ்சு தான். என்னோட கணக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் வாக்கு வாங்குறதுக்கு, பாதிக்கு மேலே வா வாக்கு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எழுச்சியோட மக்களின் திட்டம், ஒவ்வொரு திட்டங்களும் கலைஞர் உரிமை தொகையாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், விடியல் பேருந்தாக இருக்கட்டும், எண்ணற்ற திட்ட புதுமை பெண்ணாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டம் இருக்கட்டும், திட்டத்தில் எல்லா ஒவ்வொரு திட்டத்துகள்லையும் மக்கள் மத்தியில் போயிடுச்சு. எல்லா குடும்பத்துலேயும் ஏதோ ஒரு திட்டத்தில் பயன்படுறாங்க. அப்படின்ற போது உங்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவனும் இந்த ட்ரிப் போட மாட்டேன். ஏங்க ஸ்டாலின் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, நீ எதுவும் செய்ய போகிற போகிறதில்ல, நீ வந்தாலும் ஒன்றும் வரவும் மாட்டேன், உனக்கு ஓட்டு போடுறது நோட்டாக்கு போடுறதும் ஒன்று தான் அப்படின்ட்டு நிச்சயமாக மக்களின் முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. வரலாற்று வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் படைக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பார்க்கத்தையும் போகிறீங்க. அதுக்காக தேர்தல் அன்னைக்கு அங்கே வாக்கு எண்ணிக்கை நடந்துக்கிட்டு இருக்கும் போதும் உட்காந்து நான் பேசதான் போகிறேன். நீ பார்த்தீங்களா சொன்னது நடந்துச்சா அப்படின்னு நாங்கள் பேசதான் போகிறோம். இது நாங்கள் என்ன சும்மா வா என்னமோ வார்த்தைக்கு எதை பேசிக்கிட்டு போகணும்ல, தொடர்ச்சியாக பேசதான் போகிறோம். நீங்கள் மக்கள் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. இந்த சங்கி கூட்டங்களை, அடிமை கூட்டங்களை, தற்கொலை கூட்டங்களை, தமிழ் தேசியம் சொல்லி சங்கிகளுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஆரியை கடப்பாறை பார்ப்பனர் கடப்பாறை கொண்டு திராவிடத்தை வீழ்த்தோம்னு அவரை பார்க்கத்தான் போகிறோம். மக்கள் இவங்களெல்லாம் புறக்கணிக்க போகிறாத புறக்கணிக்க தான் போகிறாங்க. எழுச்சியோடும் புரட்சியோடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து வரலாறு படைக்க போகிறோம்.